தாங்க முடியாத வேதனை, அவரால் தாங்க முடியலை பாவம். ரீசனோட பார்த்தோம், ஒரு ஒரு அதிகாரியோட கை கொடு கை கொடுப்பாரு, இந்த கைபுறம் வீங்கி இருக்கும், நரம்பெல்லாம் புடச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம நரம்பெல்லாம் சாதாரணமாக இருக்குது, ரொம்ப நரம்பெல்லாம் சாதாரணமாக இருக்குது, ஒரு நரம்பு புடச்சிக்கிட்டு இருக்கும், பெருசாக வீங்கிட்டு இருக்கும். பார்க்குறேன், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு செலன்சி, உக்ரைன் அதிபர் செலன்சி சொல்லியிருக்கிறாரு, புடின் will die சூன் அப்படின்னு ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கிறார். பல தடவை சொல்லி பல டிவியில் சொல்லியிருக்காரு. ஒரு நாலு மாதம் முன்னாடி நினைக்கிறேன், புடின் will die சூன், விரைவில் அவர் இறந்துட்டான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டேன் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் உக்ரைன் செலன்சி சொன்ன வார்த்தையை பற்றி, அப்போ கடவுள் சொன்ன வார்த்தையை சேர்த்து ரெண்டு தடவை வீடியோ போட்டிருக்கேன் நான். பாருங்கள், மாமன் இம்மாத்திர ஒரு யூடியூப் சேனலில் ஸ்பெஷலாக போட்டிருக்கேன் வீடியோ, பாருங்கள். தாங்க முடியாத வேதனை மரணப்படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது. மூன்று சொல்லியிருக்காரு, மரணப்படுக்கை ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது. அவருக்கு மரணப்படுக்கை கொடுக்கப்படும், மரணம் இல்லை. இந்த மாமனிதன் சென்று மரணத்திலிருந்து மீட்டுக் கொள்வார். உக்ரைன் முடிவு கொடுக்கும். கடவுளின் வார்த்தை.